கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்க சொல்றாங்க. பிச்சை எடுப்பது என்ன? அது வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா கல்வி கற்கை நன்றே கற்கை நன்றே, நீ பிச்சை எடுத்து படி, படிக்கிறதுக்கு நீ பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாராட்டி இந்த திருக்குறள் புத்தகத்தை வழங்கப்படுகிறது.
சார் சொன்ன மாரி யாரையும் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கக்கூடாது. யாராவது அப்படி யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். எல்லாரும் பாயிண்ட் சொன்னாங்க, இது மட்டும் சொல்லவே இல்லை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி தான் நமக்கு முக்கியம். எல்லாரும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணும்.
நான் சொன்னேன், வாழ்க்கையில இந்த மாங்காடு பள்ளியில படிச்சவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். உங்களோட வெற்றி படிக்கட்டை வந்து நீங்க நிலைநாட்டணும். உங்க பெற்றோர்களுக்கு நீங்க பெருமை தேடி தர வேண்டும். உங்களுக்கு மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஒண்ணு, உங்களை எப்படி பாதுகாக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்மளோட சேஃப்டி. இப்ப பெண் குழந்தைகளுக்கு ஆங்காங்கே சில இடங்களில் பாலியல் ரீதியாக தொந்தரவுகள் உள்ளது. அப்ப குழந்தைகளுக்கு சொல்லி தருவாங்க, இந்த குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்லிட்டு. யாரு தொட்டாலுமே சரி, don't touch me அப்படின்னு நீங்க தைரியமா சொல்லணும். நமக்கு இந்த குட் டச்சும் வேண்டாம், பேட் டச்சும் வேண்டாம், don't touch me அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது விஷயம், நாம எதை எதையெல்லாம் நம்ம பெற்றோர்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் ஆசிரியர்கள்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மனசுல போட்டு நீங்க புதைச்சு வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே தவறான விஷயமாகும். அத பகிரங்கமா சொல்லணும். உங்களை யாராவது பின்தொடர்ந்தாலோ, உங்களை யாராவது உற்று நோக்கி பார்த்தாலோ நீங்க உங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்லணும், ஆசிரியர்கள்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு மாணவிகளுக்கு தெரியும். அதை நீங்க உணர்ந்து நீங்க பயந்து போய்விடக்கூடாது. உங்களுடைய பயம்தான் இந்த குற்றம் செய்வதற்கு பலம். இந்த பயத்தை நீங்க போக்க வேண்டும். அதாவது தயங்கினால் தோற்று போவாய். தயக்கம் என்பது உங்களுக்கு அறவே இருக்கக்கூடாது மாணவிகளே, புரிந்ததுங்களா? அதற்கு அடுத்தாறு போல இந்த செல்போனுக்கு எல்லாருமே மாணவ மாணவிகள் எல்லாமே அடிமையாகி கிடைக்கிறீங்க. செல்போனுக்கு அடிமையாகி கிடைக்கிறதுல உங்களோட முன்னேற்றம் பாதிக்கப்படுகிறது. நல்ல விஷயத்திற்காக மட்டுமே செல்போனை பயன்படுத்த வேண்டும்.
அதே போல நீங்க படிக்கிறப்ப மக்கர் பண்ணி படிக்க கூடாது. எப்படி படிக்கணும் அப்படின்னா புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். நாம என்ன படிக்கிறோம், அந்த படிப்பது கற்க கசடற, கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதுபோல வள்ளுவர் சொல்வது போல நாம கற்றது உங்க மனதில் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அந்த வகையில நீங்க படிக்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு நன்னூல்ல ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் நல்லா கவனமா கேளுங்க. மூன்று வகையான மாணாக்கர்கள் உள்ளார்கள். அன்னம் ஆவே, மண்ணொடு கிளியே, இல்லி குடம் ஆடு எருமை நெய்யரி, தலை இடை கடை மாணாக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அன்னப்பறவை எப்படி ஒரு பால்ல தண்ணியை கலந்தா பாலை மட்டுமே வந்து பிரித்து எடுக்குதோ, அதே போல மாணவ மாணவிகள் நல்ல விஷயங்களை கற்று உங்க வாழ்க்கையில முன்னேற வேண்டும். அதுபோல இருப்பவர்கள் முதல் வகையான மாணாக்கர்கள். இந்த இரண்டாவது வகையான மாணாக்கர்கள் கிளிப்பிள்ளை, கிளி சொல்வதை சொல்லும். அதுபோல என்னத்தை நாம வந்து ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிறாங்களோ அதை மட்டுமே கற்று தேர்பவர்கள் இரண்டாவது வகையான மாணாக்கர்கள். இந்த மூன்றாவது வகையான மாணாக்கர்கள் யார் அப்படின்னா இல்லி குடம். இல்லி குடம்னா என்ன? ஓட்டக்குடம். ஓட்டக்குடத்துல தண்ணி பிடிச்சா நிக்குமா? நிக்காது. ஆடு எப்படி நுனிப்புல் மேயும். இது மாதிரி இருக்கிறவங்க மூன்றாவது வகையான மாணாக்கர்கள். அதாவது இங்க இருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தருமே முதல் வகையான மாணாக்கர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். என் மாணவ செல்வங்களே, உங்களுக்கு பயம் என்பது அறவே இருக்கக்கூடாது. தப்பு செய்யறவங்க தான் பயப்படணும்.